Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல இந்த சாரி வந்து ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய கோட்டா காட்டன். ஆக்சுவலி ப்ராசோ வருதுல்ல, ப்ராசோலேயே கோட்டா ப்ராசோ அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் சாரி. ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டிச்சிங்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேற லெவலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் சாரி. புக்கிங் போட ஆரம்பிச்சுக்கோங்க. யாரோடது மேம்? மதுரையில் ஒரு சாரி கட்டினால ஒயிட் கலரில் சின்ன சின்ன சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன ஃப்ளார் வச்சு கட்டினால அந்த லோட்டஸ், அந்த சாரியில் 50 தான் கையில் இருந்தது. அதுக்கப்புறம் அதுலேருந்து அதோட ரெண்டு சாரி போட்டு கிட்டத்தட்ட 150 புடவை விற்றுருக்காங்க ஒரே சாரி வெரைட்டியில். நான் சொல்கிறேன், கலர் கிடைக்கும், டிசைன் கிடைக்கும், வெரைட்டி கிடைக்கும். புக்கிங்கை போடுங்க. இதில் மல்டிபிள் கிடைக்கும்னா கம்மியாக தான் இருக்கா. இப்போ கையில் இருக்கிறது 20 25 தான் சொன்னாங்க. அதை புக்கிங் போட்டுக்கோங்க. மேற்கொண்டு வேணும்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணால் புதுசு வந்துடும். ஏன்னா சொல்லிட்டாங்க லூமில் போட சொல்லி, இதை ரெடி ஆகிட்டே இருக்கு. ஏன்னா அவங்களது ரேட்டும் ரீசனபிள். இது கோட்டா ப்ராசோ சாட்டின் பார்டர், அதுதான் ஹைலைட்டே இதில். இது ஸ்டிச்சிங் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ஃபிட்டிங்கு ஸ்டிச்சிங்கு பர்ஃபெக்டாக. நம்ம யார் மேம் அப்படின்னு கேட்டால் நம்ம ஸ்ரீவாரி தான். மார்னிங் சத்யாதி ஸ்டிச் பண்ணதும் ஸ்ரீவாரி தான், இதுவும் ஸ்ரீவாரி தான். இதில் சின்ன சின்ன பேட்டர்ன் தான் நான் போட சொல்கிறது எங்களுக்கு. ஏன்னா ஃபிட்டிங் இருந்தால் போகிறோம். ஆனால் ஃபிட்டிங்கை வச்சே ஸ்டிச்சிங்க்கு போயிடுவாங்க. சாரி தான் ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படின்றது. இது நல்லா அகலம் நீட்டம் நல்லா சூப்பர் டூப்பராக இருக்குது. கலரு டேசில்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. வெரைட்டிஸ் நிறையா கிடைக்கும். இது நீங்கள் உடனே கால் பண்ணிங்கன்னா இதோட சேர்ந்து நிறைய சாரீஸும் கிடைக்குது, வாங்கிக்கலாம். Thank you.